என்ன முடிவு செய்கிறோமோ அந்த முடிவை இந்த நிர்வாகிகள் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். இதில் 1% கூட அவர்கள் தலையிட்டது இல்லை. இன்று வரை தலையிடுவதும் இல்லை, தலையிட்டதும் இல்லை. நாங்கள் எடுத்த இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் இஷ்டம், நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு தெரியும் என்று சொல்லிவிடுவார்கள். எங்களுக்கு வழிகாட்டி இந்த தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். அந்தபடிதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த இரண்டு பேருக்கும் விருதுகள் வழங்கி இருக்கிறோம். தற்சமயம் அடுத்தபடியாக விருது பெற்ற மூத்த எழுத்தாளர், மூத்த கவிஞர் அண்ணன் வேந்தர், கவிவேந்தர் மு. மேத்தா அண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளில் தமது நன்றியை
அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியும் நட்பான ஒரு சூழலும் உண்டாக்கி அமர்ந்திருந்த இந்த மக்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் எப்போதும் உரியது. வணக்கம், நன்றி.
கவிஞர் அண்ணன் அவர்களே, அடுத்தபடியாக விருது பெற்ற குருமகா சன்னிதானம் சமத்துவ மடாதிபதி பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள்.
எல்லாம் வல்ல எல்லோரும்.